ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு அதிக டிமாண்ட் உள்ள, அதாவது எப்பயுமே மவுஸ் குறையாத ஒரு பிசினஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அது என்ன பிசினஸ்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்க சேனல்ல நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வரும். சரி, நம்ம இன்னைக்கு home made dish washing soap business பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பிசினஸ் யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபியூச்சர் டூ தௌசண்ட் தேர்ட்டி வரைக்கும் இந்த பிசினஸ்க்கு ஒரு நல்ல Growth இருக்குன்னு சொல்றாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே அவங்க வீட்ல டிஷ் வாஷ் பண்ண சோப் இல்லனா ஜெல்ல தான் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஜெல்லை விடவும் சோப்புல தாங்க நிறைய நுரை வரும் அண்ட் ரொம்ப நாள் வச்சும் யூஸ் பண்ணலாம். நீங்க டெய்லி ஒரு ஐம்பது சோப் வித்தா கூட இந்த பிசினஸ்ல இருந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். சோ இந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, இந்த பிசினஸ்க்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த பிசினஸ்க்கு என்னென்ன லைசன்ஸ் எல்லாம் தேவை, டிஷ்வாஷ் சோப் எப்படி மேக் பண்றது, இது மூலமா நமக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த மாதிரி டிஷ்வாஷ் சோப் பிசினஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகே, இந்த பிசினஸ்க்கான டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பாப்போம். ஃபர்ஸ்ட் நீங்க டிஷ்வாஷ் சோப் மேக் பண்றதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காஸ்டிக் சோடா ஐநூறு கிராம் வாங்கிக்கோங்க. இதோட ரேட் நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்க நாலு பாக்கெட் வாங்குறதுக்கு அறுநூறு ரூபாய் செலவாகும். ஆர்ஓ பியூரிஃபயர் வாட்டர் can வாங்கணும். இதோட ரேட் ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க ரெண்டு வாட்டர் can வாங்குனீங்கன்னா நூறு ரூபாய் வரை செலவாகும். இந்த ரேட் நீங்க இருக்கிற ஏரியாவை பொறுத்து மாறும். நெக்ஸ்ட் பாம் ஆயில் வாங்கணும். இது ரேஷன் கடையில ஃப்ரீயாவே கிடைக்கும். ஒருவேளை நீங்க கடையில வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நூறு ரூபாய் வரை செலவாகும். அதுவே நீங்க அஞ்சு பாக்கெட் வாங்குனீங்கன்னா அதுக்கு ஐநூறு ரூபாய் வரை அமௌண்ட் தேவைப்படும். நெக்ஸ்ட் டிஷ்வாஷ் பவுடர் வாங்கணும். ஒன் கேஜி பாக்கெட் முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க அஞ்சு பாக்கெட் வாங்குனீங்கன்னா நூத்தம்பது ரூபாய் செலவாகும். Washing soda one K G packet நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க அதுல நாலு பேக் வாங்குனீங்கன்னா ஐநூத்தி எண்பது ரூபாய் வரை செலவாகும். நெக்ஸ்ட் லெமன் சென்ட் வாங்கணும். இது நூத்தி இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க ரெண்டு பாட்டில் வாங்குனீங்கன்னா இருநூத்தி நாற்பது ரூபாய் வரை செலவாகும். நெக்ஸ்ட் பீட்டர் மிஷின் வாங்கணும். இந்த மெஷின் அமேசான், பிளிப்கார்ட் மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்ல அவைலபிளா தான் இருக்கு. இந்த மிஷினோட ரேட் நூறு ரூபாயில இருந்து முப்பதாயிரத்துக்கு மேல கூட கிடைக்குது. சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பிளாஸ்டிக் மோல்டு வாங்கணும். இதுவும் ஆன்லைன்ல அவைலபிள்ல தாங்க இருக்கு. இதோட ரேட் இருநூத்தி பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க ரெண்டு வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு நானூத்தி இருபது ரூபாய் வரை செலவாகும். நெக்ஸ்ட் நூறு பேப்பர் பாக்ஸ் செட்டா வாங்கணும். இதோட ரேட் அறுநூத்தி முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். இந்த செட் டோட்டலா சேர்த்து ரெண்டாயிரம் ஆகும். பட் நீங்க ஆயிரம் சோப்பாச்சும் ரெடி பண்ணணும்ல, சோ அதுக்கு இது பத்தாது. சோ எல்லாத்தையும் மொத்தமா நைன் டைம்ஸா வாங்குனீங்கன்னா அதோட பிரைஸ் இருபதாயிரம் ஆகும். மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா பீட்டர் மிஷினும் பிளாஸ்டிக் மோல்டும் சேர்க்காம பதினெட்டாயிரம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பிசினஸ் நீங்க வீட்ல இருந்தா பண்ண போறீங்க. சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கு என்னென்ன லைசன்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு பாப்போம். ஃபர்ஸ்ட் M S M E registration, G S T registration, trade licence, F S S A I certificate, manufacturer licence, pollution board N O C. நீங்க ரெடி பண்ற ப்ராடக்ட்ஸை அமேசான், பிளிப்கார்ட் மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்ல சேல்ஸ் பண்றீங்கன்னா அதுக்கு கண்டிப்பா ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் கோட் வேணும். ஆர் உங்களோட ஓன் இ காமர்ஸ் ஸ்டோர்ல சேல்ஸ் பண்றீங்கன்னா அங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்றதும் பண்ணாததும் உங்க விருப்பம். நீங்க annual turnover five to ten lakhs எடுக்கிறப்பதான் உங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டாயம் தேவைப்படும். நெக்ஸ்ட் நீங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸா பண்ண போறீங்கன்னா அதுக்கு ஐஇசி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். அதே மாதிரி நீங்க இந்த பிசினஸ் பெரிய கம்பெனியா ஓபன் பண்ண போறீங்கன்னா அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். அண்ட் நீங்க இந்த லைசன்ஸ் எல்லாம் வாங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச அண்ட் நியர்பையா இருக்கிற ஆடிட்டர்ஸ் கிட்ட எந்த மாதிரி லைசன்ஸ் எல்லாம் வேணும்னு டீடைல்ஸ் கேட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. சரி, இவ்வளவு நேரம் இந்த பிசினஸ்க்கு தேவையான லைசன்ஸ் பத்தி பார்த்தோம். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ் பண்றதுக்கு எவ்வளவு இடம் தேவைப்படும் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கான ஸ்பேஸ்ன்னு பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து சின்னதா பிசினஸ் பண்றவங்களுக்கும் சரி அண்ட் வெளியில ஸ்டோர் மாதிரி ஓபன் பண்ணி பிசினஸ் பண்ண போறவங்களுக்கும் சரி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட் வரையும் இடம் தேவைப்படும். பட் இந்த பிசினஸ் பெரிய லெவல்ல ஃபேக்டரி மாதிரி ஓபன் பண்ண போறவங்களுக்கு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரை இடம் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஏர்னிங்ஸ் அண்ட் சேவிங்ஸ் பத்தி பார்ப்போம். நீங்க ரெடி பண்ண ஒரு சோப்போட ரேட் நாற்பது ரூபாய்னு வச்சுப்போம். இப்போ நீங்க ஒரு நாளைக்கு ஐம்பது சோப் சேல்ஸ் பண்றீங்கன்னா ரெண்டாயிரம் வரைக்கும் லாபம் கிடைக்கும். அதுவே ஒரு மாசத்துக்கு நீங்க ஆயிரத்தி ஐநூறு சோப் வித்தீங்கன்னா அறுபதாயிரம் வரையும் லாபம் கிடைக்கும். அந்த அறுபதாயிரத்துல இருபதாயிரம் உங்களோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துடுங்க. மீதி நாற்பதாயிரம் இருக்கும். அந்த நாற்பதாயிரத்துல முப்பதாயிரம் உங்களோட செலவுக்கு எடுத்துக்கோங்க. மிச்சம் பத்தாயிரம் இருக்கும். அந்த பத்தாயிரத்தை நீங்க சேவிங்ஸ்ல போட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் சேவிங்ஸ்ல இருக்கும். சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தாச்சு, ப்ராஃபிட்டும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த சோப் எப்படி மேக் பண்றதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்துல காஸ்டிக் சோடா ஆட் பண்ணிட்டு அதுல கப் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த காஸ்டிக் சோடா ஒரு ஹீட்டா கிரியேட் பண்ணும். கொஞ்ச நேரம் கழிச்சு அதுல பாம் ஆயில் ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதுல டிஷ்வாஷிங் பவுடர் ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா லெமன் பிளேவர் சென்ட்டும் நீங்க ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கலாம். தென் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அது நல்லா திக்கா மாறி இருக்கும். அத சோப் மோல்டுல ஊத்தி ஃப்ரீசர்ல வச்சிருங்க. தென் ஃப்ரீஸ் ஆன பிறகு சோப்பு ரெடி ஆயிடும். இந்த சோப்பை நீங்க ஆஃப்டர் தேர்ட்டி டேஸ் கழிச்சு யூஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணா சிலருக்கு ஒத்துக்காம கையில எல்லாம் அரிப்பு ஏற்படும். சோ தேர்ட்டி டேஸ் கழிச்சு யூஸ் பண்ணுங்க. இந்த சோப்புல அதிகமா நுர வரணும் அப்படின்னா லாஸ்டா வாஷிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, இதோட டோட்டல் ப்ராசஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் நீங்க ரெடி பண்ண இந்த சோப்பை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். எல்லாருக்குமே டிஷ்வாஷ் சோப் மேக்சிமம் நீடடா இருக்கு. சோ இந்த சோப்பை நீங்க எந்த ரீஜியன்ல வேணாலும் சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் இந்த சோப்பை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் கிராசரி ஸ்டோர்ஸ் உங்க நெய்பர்ஸ் கிட்ட சேல்ஸ் பண்ணலாம். உங்களோட ஓன் ஸ்டோர்லயும் சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் உங்க பிசினஸ் பத்தி சோஷியல் மீடியா பேஜஸ்ல ப்ரொமோட் பண்ணுங்க. நீங்களும் ஓன் பேஜ் ஓபன் பண்ணி உங்க ப்ராடக்ட்ஸ் அதுல போஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஹோல்சேல் மார்க்கெட்டர்ஸ் கூட கான்டாக்ட் பண்ணி உங்க பிசினஸ் பத்தி சொல்லி அவங்க கிட்ட கொடுத்தும் சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் அமேசான், பிளிப்கார்ட் மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்ல சேல்ஸ் பண்ணலாம். இல்லனா நீங்க ஓனா ஒரு இ காமர்ஸ் ஸ்டோர் கிரியேட் பண்ணி அங்க உங்களோட ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணலாம். இப்படி செய்யும் போது உங்க பிசினஸ்க்கு ஒரு நல்ல Growth இருக்கும். ஆனா ஓனா ஒரு இ காமர்ஸ் ஸ்டோர் கிரியேட் பண்றதுக்கு அதிகமா செலவாகும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்பீங்க. சோ கூகுளுக்கு போயிட்டு ஸ்டோர்ஸ்பாட் டாட் காம்னு டைப் பண்ணீங்கன்னா ஒரு வெப்சைட் ஓபன் ஆகும். அதுல நீங்க உங்களோட இ காமர்ஸ் ஸ்டோரை ஃப்ரீயாவே ஓபன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஒன் இயர் பிளானா வெறும் தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. சோ இப்பவே இந்த வெப்சைட்டை கூகுள்ல செக் பண்ணி உங்களோட ஓன் இ காமர்ஸ் ஸ்டோரை ஃப்ரீயாவே ஓபன் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த சோப்பை நீங்க டிஃப்ரெண்ட் சைஸ்ல சேல்ஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்டா இந்த பிசினஸோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பத்தி பார்ப்போம். அட்வான்டேஜஸ்னு பாத்தீங்கன்னா இந்த சோப் டூ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதே டிஷ்வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணா கண்டிப்பா டூ த்ரீ பாட்டில்ஸ் மாத்திடுவீங்க. இது லாங் லாஸ்டா இருக்கிறதால மக்கள் காசை மிச்சம் பண்ணதான் பார்ப்பாங்க. அப்போ உங்களோட பிசினஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இதை நீங்க பேப்பர் பாக்ஸ்லயே சேல்ஸ் பண்ணுவீங்க. அதனால என்விரான்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த சோப்பை நீங்க கிளாத் வாஷிங்க்கும் யூஸ் பண்ணலாம். இதோட டிஸ்அட்வான்டேஜஸ்னு பாத்தீங்கன்னா வாட்டர் இதுல படப்பட ஈஸியா கரைஞ்சிரும். அதனால டிஷ்வாஷ் பண்ண பிறகு இந்த சோப்பை ட்ரை பண்ணணும். அதுக்கு நீங்க சோப்பை வெயில்ல வைக்கிற மாதிரி இருக்கும். டிஷ்வாஷ் லிக்விட் கூட கம்பேர் பண்ணும்போது சோப்போட விலை அதிகமா இருக்கும். சோ இதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த பிசினஸ் பத்தி ஃபுல்லா ரிசர்ச் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிசினஸ் ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திக்கிறேன். டாடா பாய்.